உறவினர்களுக்கு டெண்டர் வழங்கியது தொடர்பான வழக்கில் அருணாச்சல பிரதேச பாஜக முதலமைச்சருக்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்டறியலாம். பால் முருகன், விவரம் என்ன?
அதாவது அருணாச்சல பிரதேச பாஜக முதலமைச்சராக இருக்கக்கூடிய பெமா காந்து பல்வேறு டெண்டர் டெண்டர்களை தனது உறவினர்களுக்கும் நெருங்கிய சிலருக்கு மட்டுமே வழங்கி வருவதாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. இது இரண்டாவது வழக்காகும். ஏற்கனவே ஒரு வழக்கு தொடரப்பட்டிருந்தது. அந்த வழக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மற்றொரு அமைப்பின் மூலமாக தற்போது மீண்டும் ஒரு வழக்கு தொடரப்பட்டிருந்தது. அந்த வழக்கு தான் இன்று தலைமை நீதிபதி அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது முதலமைச்சரினுடைய நெருங்கிய உறவினர்கள் மற்றும் அவர்களுடைய நெருங்கிய நபர்கள் சிலருடைய நிறுவனங்களுக்கு மட்டுமே அனைத்து டெண்டர்களும் வழங்கப்பட்டிருக்கிறது. இதில் பல்வேறு முறைகேடுகள் நடந்திருக்கின்றன. அது குறித்து விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும், சிறப்பு புலனாய்வு விசாரணை அல்லது சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று வழக்கறிஞர்கள் வாதிட்டார்கள். எந்தெந்த நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன என்பது குறித்த பட்டியலையும் அவர்கள் வழங்கினர். இதற்கிடையே ஏற்கனவே ஒரு வழக்கு நிலுவையில் இருப்பதை சுட்டிக்காட்டிய வழக்கறிஞர்கள் அந்த வழக்கில் உறவினர்களுக்கு இதுபோன்று டெண்டர் வழங்குவதற்கான விதிமுறைகள் என்ன என்பது குறித்து பதிலளிப்பதற்கு சிஏஜிக்கு உத்தரவிட்டிருப்பதாகவும் தெரிவித்தனர். இதனை கேட்ட தலைமை நீதிபதி அமர்வு இந்த வழக்கிலும் அருணாச்சல பிரதேச முதலமைச்சர் பெமா காந்துவுக்கு தற்போது நோட்டீஸ் அனுப்பி உத்தரவிட்டிருக்கிறார்கள். நான்கு வாரத்தில் பதிலளிக்க உத்தரவிட்டு தற்போது வழக்கு வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. தனலட்சுமி.
உங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.